ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நவராத்திரி அப்படின்னு சொன்னாலே நமக்கு வீட்டில் எப்படி நம்ம வழிபாடு கொண்டாட்டம் அப்படின்னு நிறைய நம்ம அம்பாளை பூஜை பண்றோமோ அதே மாதிரி தான் ஆலயத்துக்கு போறது, அம்பாளை வழிபாடு பண்றது அப்படிங்கிற ஒரு வழக்கத்தையும் நாம வச்சிருக்கிறோம். எல்லாராலையும் கோயிலுக்கு போக முடியுமா அப்படின்னா முடியறது இல்லை. அதனால இந்த ஆண்டு நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலின் வாயிலாக அன்றாடம் ஒரு கோயிலோடு உங்களை வந்து சந்திக்க இருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோயில்ல இருந்து அந்த கோயிலினுடைய சிறப்புகளை பற்றியும் அந்த இறைவனுடைய இறைவியினுடைய பெருமைகளை பற்றியும் அந்த கோயிலுக்கு போய் நாம வழிபாடு பண்ணினா என்னவெல்லாம் பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் இந்த 10 நாட்களும் நாம பார்க்க இருக்கிறோம். பொதுவா ஒரு விரத காலம், விசேஷ காலம் அப்படின்னாலே அதுல இறைவனை பற்றிய சிந்தனையை எந்த அளவுக்கு நாம எடுத்துட்டு போறோமோ அந்த அளவுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு நமக்கு சொல்லுவாங்க. கோயிலுக்கு போக முடியலையே அப்படின்னு வருத்தப்படுறவங்களுக்கு வீட்டுல இருந்தே நீங்க கோயில் பார்த்த மாதிரியும் ஆச்சு, அந்தந்த கோயிலை பற்றிய தகவல்களையும் தெரிந்து கொண்ட மாதிரியும் ஆச்சு. அதனாலதான் இந்த ஆண்டு நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல புதிதாக முதல் முறையாக நவராத்திரியை இப்படி கொண்டாடலாம் அப்படின்னு நாங்க முடிவு பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கு நவராத்திரியினுடைய முதல் நாள். இந்த முதல் நாள்ல நவராத்திரியில எப்படி அம்பாளை நாம வழிபாடு பண்ணணும், என்னவெல்லாம் நைவேத்தியம் வைக்கணும் அப்படிங்கிற தகவல்களையும் பார்ப்போம். அதை தொடர்ந்து இன்றைக்கு சிறப்புக்குரிய ஒரு அம்பிகையினுடைய ஆலயத்திலிருந்தும் நாம் அம்பாளினுடைய சிறப்புகளையும் இறைவனுடைய சிறப்புகளையும் சிந்திக்க இருக்கிறோம். அது அனைத்தையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். வாங்க. நவராத்திரியில முதல் 3 நாட்கள் அம்பாளை பராசக்தியாக ஆதிசக்தியாக நாம வழிபாடு பண்றோம். அந்த ஆதிசக்தி அம்பிகையை இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி அப்படின்னு நாம சொல்றோம். அந்த இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தியினுடைய ரூபமாக சென்னையில ஒரு 3 திருக்கோயில்கள்ல அம்பாள் ரொம்ப அழகா எழுந்தருளி அருள் புரிகின்றாள். இப்ப நான் சென்னையிலன்னு சொன்ன உடனேயே பலருக்கும் ஞாபகம் வந்திருக்கும் எந்தெந்த கோயிலை காட்ட போறேன் அப்படின்னு. ஆமா, இந்த 3 திருக்கோயில்கள் தான் அடுத்தடுத்து நவராத்திரியினுடைய 3 நாட்கள்லையும் நம்ம பார்க்க இருக்கிறோம். இச்சாசக்தி ஸ்வரூபமாக அம்பாள் திருவுடை நாயகி அப்படிங்கிற திருப்பெயரோடு எழுந்தருளி அருள் புரியக்கூடிய ஆலயத்தையும், கிரியாசக்தியாக அம்பாள் கொடியிடை அம்பாள் அப்படிங்கிற பேரோடு எழுந்தருளி அருள் புரியக்கூடிய திருத்தலத்தையும், ஞான சக்தியாக அம்பாள் வடிவுடை அம்பாள் அப்படிங்கிற பேரோடு எழுந்தருளி அருள் புரியக்கூடிய ஆலயத்தையும் தான் அடுத்தடுத்த 3 நாட்கள் நம்ம பார்க்க இருக்கிறோம். பொதுவா இந்த நவராத்திரி காலத்துல ஒரு அம்பாளை நாம தரிசனம் பண்றது அப்படிங்கிறதே ரொம்ப சிறப்புக்குரியது. 10 நாளும் 10 அம்பாளுடைய கோயில்ல இருந்து இந்த நவராத்திரியை நாம கொண்டாட இருக்கிறோம்.
அழகான இயற்கை எழில் சூழ்ந்திருக்கக்கூடிய சென்னைக்கும் அருகே உள்ள பொன்னேரிக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய மேலூர் அப்படிங்கிற கிராமத்துல தான் இந்த திருவுடை அம்மனுடைய ஆலயம் அமைந்திருக்கிறது.
இந்த ஊருக்கு மேலூர் அப்படின்னு பேர் வர்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு. சோழ மண்டலத்திற்கு வடக்கே, அதாவது மேல் பகுதியாக இந்த ஊர் அமைந்திருந்த காரணத்தினால் இதற்கு மேலூர் என்கின்ற பெயர் அழைக்கப்பட்டது. அதே பெயரிலேயே இன்றைக்கும் இந்த ஊர் விளங்கி கொண்டிருக்கிறது.
ஒரு காலத்துல சுகந்த வனமாக இந்த வனம் இருந்தது. இந்த சுகந்த வனத்துக்கு மாடு மேய்க்கக்கூடியவர்கள் தங்களுடைய மாடுகளை கொண்டு வந்து விட்டுட்டு மேய்ச்சலுக்கு முடிச்ச பிறகு தங்களுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு போறதுங்கிறது ஒரு வழக்கம். அப்படி மாடுகள் வந்துட்டு திரும்ப போகும்போது சில மாடுகள் மட்டும் சரியாக அதுல பால் கறக்காமலே இருக்கு. இதை கவனித்து கொண்டிருந்த ஊர் மக்கள் எல்லாரும் இந்த மாடுகள் எங்க போகுது, ஏன் சில மாடுகள் சரியாக பால் கறக்கிறது இல்லை அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு மன்னன் கிட்ட சொல்லி, மன்னன் மக்கள் எல்லாரும் ஒரு நாள் இந்த மாடுகளை தொடர்ந்து வந்து பார்க்கறாங்க. அப்போ ஒரு புற்றுக்கு கீழே இந்த மாடுகள் எல்லாம் நின்று தானே பால் சொரிவதை பார்த்து ஆச்சரியப்படுகிறார்கள். இந்த புற்றுக்கிட்ட என்னமோ இருக்கே அப்படின்னு எல்லாருமா அங்க வந்து அந்த புற்று இருக்கிற இடத்தை அங்க இருக்கக்கூடிய புல் புதர்களை எல்லாம் அகற்றிவிட்டு பார்த்தா இன்னைக்கு நாம பார்க்கிற இந்த மணங்கீஸ்வர சுவாமி சுயம்புவாக இங்கே காட்சி தந்து கொண்டிருந்தார். இந்த சுவாமி இடத்துல நல்ல வாசனை இருந்ததனால சுகந்த புரீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தோடும் தமிழ்ல திருமணங்கீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தோடும் பக்தர்கள் வழிபட ஆரம்பித்தாங்க. சுயம்புவாக இறைவன் ஒரு இடத்தில் தோன்றுவது அப்படிங்கிறதே ரொம்ப ரொம்ப அபூர்வமானது. சில இடங்கள்ல நாம சொல்றோம்ல மூர்த்தி தலம் தீர்த்தம் அப்படின்னு, அதில் அங்க இருக்கக்கூடிய இறைவனின் மூர்த்தியாக எப்படி எழுந்தருளி இருக்கிறார் அப்படிங்கிறது அந்த இடத்திற்கே உண்டான ஒரு தனிப்பெரும் தன்மை. தானே எழுந்தருளிய கடவுள், அதனால் தான் இவருக்கு சுயம்பு மூர்த்தி அப்படின்னு பேரு. யாராலும் செதுக்கப்படாத, இப்படித்தான் இவர் இருக்க வேண்டும் என்று வரையறுக்கப்படாத இறைவன். அதனால் இந்த இறைவன் சுயம்புவாக தானே வந்து மக்களை காப்பதற்காக திருமணங்கீஸ்வரராக இங்கே திருநாமம் கொண்டு எழுந்தருளி அருள் புரிகின்றார்.
இந்த ஆலயத்தினுடைய பிரகாரத்தை நாம வலமாக வர்ற போது இங்க இருக்கக்கூடிய பிரம்மாவை சற்று ஆச்சரியமாக நம்மளால பார்க்க முடியுது. இவர் தாடி மீசையோட 4 கரங்களோட இருக்கக்கூடிய படைப்பு கடவுளாக யோக பிரம்மர் அப்படிங்கிற நாமத்தோட தனி கோலம் கொண்டிருப்பது இந்த ஆலயத்திற்கே உண்டான ஒரு தனி சிறப்பாகும். இந்த ஆலயத்தினுடைய தலவிருட்சம் சரக்கொன்றை மரம். மூலஸ்தானத்தில் இறைவன் புற்றிலிருந்து வெளிப்பட்ட சுயம்பு மூர்த்தியாக நமக்கு காட்சி தருகிறார். சுகந்த நாதீஸ்வரர், திருமணங்கீஸ்வரர், சுகந்த புரீஸ்வரர் என பல திருப்பெயர்களை கொண்டு அருள் பாலிக்கும் இறைவன் சுயம்பு மூர்த்தியாக தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு வேண்டும் வரமருளும் தெய்வமாக இங்கே நிறைந்து காணப்படுகிறார்.
ஒரு காலத்துல மக்கள் தங்களுடைய வியாபாரத்திற்காக இந்த வழியா போற போது இந்த அம்பாளையும் சுவாமியையும் வழிபட்டுட்டு போவாங்க.
அப்போ அவங்க கொண்டு போற பொருட்களுக்கு வரி விதிப்பது அப்படிங்கிற ஒரு வழக்கம் அப்பவே இருந்தது. அதுல மிளகுக்கு மட்டும் கொஞ்சம் கூடுதலாக வரி விதிக்கப்பட்டு கொண்டிருந்த காலம். அப்போ ஒரு வியாபாரி மிளகு மூட்டையோடு அந்த பக்கமா போறாரு. அவர்கிட்ட இது என்ன அப்படின்னு கேட்கும்போது நிறைய காசு கட்டணுமே அப்படின்னு அவர் என்ன பண்ணிடுறாரு, இது பயறு அப்படின்னு பொய் சொல்லிட்டு போயிடுறாரு. அங்க போய் சந்தையில பிரிச்சு பார்த்தா மூட்டையில இருந்த எல்லா மிளகும் பயராக மாறி போயிருந்தது. ஆஹா, நாம பொய் சொல்லிட்டோம் அப்படின்னு தான் செய்த தவறை உணர்ந்த அவர் அங்கிருந்து வந்து இந்த அம்பாள் கிட்ட மன்னிப்பு கேட்டு, நான் செய்த தவறுக்கு தண்டனையாக இங்க ஒரு 16 கால் மண்டபத்தை அமைத்து தருகிறேன்னு அம்பாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணினார். அதுக்கு பிறகு அந்த பயறு மீண்டும் மிளகாக மாறியது. அவர் கட்டின மண்டபம் தான் இந்த 16 கால் மண்டபம். இந்த மண்டபத்துக்கு பேர் என்ன தெரியுமா? மிளகு மாற்றியான் மண்டபம் அப்படின்னு இந்த மண்டபத்துக்கு பேரு. பொய் இல்லாம உண்மையா அம்பாளை வழிபாடு பண்ணினா நினைச்சதை அம்பாள் நிறைவேற்றி தருவாள் அப்படிங்கிறதுக்கு இந்த மண்டபமே ஒரு உதாரணம்.
ஆலயத்துல கருவறையை ஒட்டினா மாதிரி மேற்கு பக்கத்துல ஒரு புற்று ஒன்று அமைந்திருக்கு. அந்த புற்றில இன்றைக்கும் நாகங்கள் வந்து செல்லப்படுவதாகவும் அந்த நாகங்களுக்கு பால் வார்த்து வணங்கப்படுவதாகவும் இந்த ஊர் மக்கள் சொல்றாங்க.
இந்த திருமணங்கீஸ்வரர் ஆலயத்துல எழுந்தருளி அருள் புரியக்கூடிய அம்பாளுக்கு திருவுடை அம்மன் அப்படிங்கிற திருநாமம் அமைய பெற்றிருக்கிறது. இச்சாசக்தியினுடைய ரூபமாக இங்கே தாயார் எழுந்தருளி அருள் புரிகின்றார். இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி 3 சக்தியும் அம்பிகையினுடைய ரூபம். இதை நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒண்ணுதான். அம்பாளை விக்கிரகமாக வடிக்கணும் அப்படின்னு ராஜா சொல்ல சிற்பி ஒரு மிகப்பெரிய கல் எடுத்துட்டு வர்றார். அந்த கல் உருண்டு விழுந்து 3 பாகங்களாக பிளவுபடுகிறது. என்னடா சிலை செய்யறதுக்கு நாம ஒரு கல் எடுத்துட்டு வரும்போது அந்த கல் இப்படி மூன்றாக பிரிந்து விட்டதே, இது ஏதாவது தெய்வ குத்தமோ அப்படின்னு அந்த சிற்பி திகைத்து நின்று அம்பிகை கிட்ட முறையிட, அம்பாள் நான் 3 ரூபமாக உள்ளவள், இச்சை, கிரியை, ஞானம் என்கின்ற 3 சக்தியின் வடிவமாக என்னை வடித்து கொடு அப்படின்னு அந்த சிற்பி கிட்ட சொல்ல, அந்த ஒரே சிற்பியினால் வடிக்கப்பட்ட 3 அம்பிகையில ஒன்றுதான் இந்த திருவுடை நாயகியாக இங்கே எழுந்தருளி அருள் புரியக்கூடிய அம்பிகை. திருவுடை அம்மன் அப்படிங்கிற பெயரோடு நின்ற கோலத்தில் அம்பாள் இங்கே மிக அழகாக காட்சி தருகிறாள். இச்சாசக்தி அப்படின்னா என்ன? இச்சை அப்படின்னா ஆசைகள். நமக்கு உலக ஆசைகள் என்னவெல்லாம் இருக்கோ அந்த ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றி தரக்கூடிய தாயார். அதனால் தான் இவர் திருவுடை நாயகி என்கின்ற திருப்பெயரோடு இச்சாசக்தி ரூபமாக இங்கே வீற்றிருந்து அருள் புரிகின்றார். இந்த உலகத்துல நமக்கு நிறைய வேண்டுதல்கள் இருக்கும். கல்யாணம் ஆகணும், குழந்தை பேரு கிடைக்கணும், வீடு கிடைக்கணும், வாகனங்கள் கிடைக்கணும் அப்படின்னு என்னென்ன தேவைகள் நமக்கு இருக்கோ அது அத்தனையும் இந்த திருவுடை அம்மன் முன்னாடி நின்று உள்ளன்போடு நம்ம பிரார்த்தனை பண்ணோம்னா அத்தனை வேண்டுதல்களும் நிச்சயமாக நமக்கு நிறைவேறும். நம்ம இந்த பௌர்ணமியில வர்ற வெள்ளிக்கிழமையில தான் இந்த ஆலயங்களுக்கு சென்று வழிபடணும் அப்படின்னு சிலர் நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது.
ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த 3 கோயில்களுக்கும் நாம போய் வழிபாடு பண்ணலாம். குறிப்பாக ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தோறும் இந்த 3 அம்மனையும் நாம வழிபாடு செய்தோம் அப்படின்னா கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். அதனால யார் யாருக்கெல்லாம் என்னென்ன வழிபாடுகள் இருக்கோ அந்த வழிபாடுகளை இந்த 3 அம்மனையும் பௌர்ணமி தோறும் நீங்க வழிபட்டு பாருங்க. நிச்சயமாக நீங்கள் வேண்டிய அனைத்தையும் உங்களுக்கு அம்பாள் அருளுவாள்.
ஆலயத்தின் கருவறையுள் திருவுடை அம்பாள் 4 கரத்தை உடைய நாயகியாக காட்சி தருகிறாள். மேலிரு கரங்களில் பாச அங்குசம், கீழே வலக்கரம் அபயமுத்திரையாகவும் இடக்கரம் வரதஹஸ்தமாகவும் நமக்கு காட்சி தருகின்றது. அம்பாள் கருணையே வடிவமாகி நமக்காக நிற்கின்றாள். அழகான சிரித்த முகம், பார்க்கின்ற அனைவரையும் ஈர்க்கக்கூடிய அந்த அற்புதமான திருமுகத்தை பார்த்தாலே நம்முடைய துன்பங்களெல்லாம் கரைந்து அம்பிகை இடத்திலே நம்முடைய மனம் சரணாகதி அடைகின்றது. அருள் வேண்டும், என்னை நீ ஆள வேண்டும், கருணை அன்பு பாராட்ட வேண்டும், 1000 பெயர் சொல்லி அடியவன் உன்னை எப்போதும் அர்ச்சிக்க வேண்டும், அதனால் பொருள் வேண்டும், அன்பினால் பூஜிக்க வேண்டும், நின் புகழ் பாட வேண்டும், என் நா பொன் வேண்டும், மணி வேண்டும், என் வேண்டுகோளை புறக்கணிக்காமை வேண்டும் என்று இந்த திருவுடையம்மனை வேண்டி இச்சாசக்தியாக விளங்கக்கூடிய இந்த அம்பிகையின் அருள் இந்த அம்பாளையும் இறைவனையும் வழிபட்ட நம் எல்லோருக்கும் பரிபூரணமாக கிடைக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டி மகிழலாம். இந்த ஆலயத்துல 6 வெள்ளிக்கிழமைகள் வந்து திருவுடையம்மனை வழிபட்டு சென்றால் திருமண தடைகள் நீங்கி சீக்கிரமா வாழ்க்கையில கல்யாணம் நடக்கும். அதே மாதிரி குழந்தை பேறு வேண்டக்கூடியவர்கள் இச்சாசக்தியின் ரூபமாக இருக்கக்கூடிய இந்த திருவுடையம்மனுக்கு 6 வாரம் அபிஷேகம் செய்து வழிபட்டால் நிச்சயமாக அவர்களுக்கு குழந்தை பேரும் வாய்க்கிறது. 6 வெள்ளிக்கிழமைகள்ல இந்த திருவுடையம்மனை வணங்கி மாணவ மாணவியர்கள் நல்லா படிக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டா கல்வியில் மாணவர்களுக்கு உயர்வும் கிடைக்கின்றது. கடன், பகைவர்களிடமிருந்து பயம், நோய், இது போல தீர்க்க முடியாத பிரச்சனைகள், முன் ஜென்ம பாவங்கள் இவை அனைத்தும் திருவுடையம்மனை வழிபாடு செய்யறதுனால அவை அனைத்தும் நீங்க பெறுகிறது.
நவராத்திரியுடைய முதல் நாளாகிய இன்றைய தினம் அம்பாளுக்கு என்ன நைவேத்தியம் பண்ணணும், எப்படி அம்பாளுக்கு நாம வழிபாடு பண்ணணும், கோலம் என்ன போடுறது, என்ன வகையான மலர்கள்ல அர்ச்சனை பண்ணணும் அப்படிங்கிறத அடுத்து பார்க்கலாம்.
முதல் நாள் அம்பிகையினுடைய திருநாமம் உமா மகேஸ்வரி அப்படின்ற திருநாமத்துல அழைக்கப்படுது. முதல் நாள் அன்னைக்கு கோலம் அரிசி மாவு கொண்டு பொட்டு வகையான கோலத்தை நாம இடலாம். மலர்கள்ல மல்லிகையும் இலையில வில்வமும் நாம் அர்ச்சனைக்கு பயன்படுத்திக்கலாம்.
நெய்வேத்தியமாக வெண்பொங்கல் அல்லது சுண்டல் வச்சுக்கலாம். ராகம் தோடி, நிறம் பச்சை நிறத்துல அன்னைக்கு நாம புடவை உடுத்தலாம். அம்பாளுக்கும் பச்சை நிற புடவைய அலங்காரமாக நாம செய்து கொள்ளலாம்.
நவராத்திரியினுடைய முதல் நாளை ரொம்ப சந்தோஷமா திருவுடையம்மனுடைய வழிபாட்டோட நாம இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த முதல் நாள் எப்படி உங்களுக்கு மகிழ்ச்சியா இருந்ததோ அதே மாதிரி தொடர்ந்து 10 நாட்களும் நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல வரக்கூடிய நலம் தரும் நவராத்திரியில கலந்து கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அம்பாளையும் இறைவனையும் தரிசனம் பண்றது அப்படிங்கிறதும் சிறப்பானது தானே. அதோட நவராத்திரி பெருமைகளையும் இறைவனுடைய சிறப்புகளையும் கேட்கறது அப்படிங்கிறது ஒரு தனிப்பெரும் சிறப்பா இருக்கும். முதல் நாள்ல இன்னைக்கு பார்த்த இந்த இறைவனுடைய அருளும் அம்பாளுடைய அருளும் எல்லோருக்கும் பரிபூர்ணமா கிடைக்கணும் அப்படின்னு நான் உள்ளன்போடு இறைவனை வேண்டி மகிழ்கின்றேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய சிறப்பு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.